ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்ம அனுபூதிக்கான பயணம். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். மனிதன் ஆன்மீக மற்றும் லோகாயதம் சார்ந்த ஒரு ஜீவன். அவன் அகக்கட்டுப்பாட்டின் மூலம் தன்னை ஆன்மீக ரீதியில் மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் மற்றும் தொழில் திறமைகளை மேம்படுத்திக் கொள்வதன் மூலம் லோகாயத ரீதியான சாமர்த்தியசாலியாக வேண்டும். கற்கால மனிதன் தனது எல்லா மன ஆற்றல்களையும் லோகாயத வாழ்க்கையின் தேவைகளை எதிர்கொள்ள மட்டுமே பயன்படுத்தினான். அவனது நேரம் வேட்டையாடுவதிலும் உண்பதிலும் உறங்குவதிலுமே கழிந்தது. தற்கால மனிதன் வாழ்வின் தற்போதைய லோகாயத நிலைமைகளை பூர்த்தி செய்ய விஞ்ஞான ரீதியாக முயற்சி செய்கின்றான். கற்கால மனிதன் முறையின்றி செய்தவற்றை தற்கால மனிதன் முறைப்படி செய்கிறான். லோகாயத வெற்றிக்கான தற்கால மனிதனுடைய முயற்சிகளின் இந்த வழிமுறையானது மறைமுகமாக அவனது அகத்திறமைகளை மேம்படுத்தி இருக்கின்றது. இந்திய மகான்கள் சபலத்துடன் போராடுவதற்கான இச்சா சக்தி, சக மனிதர்களுக்கு சேவை செய்வதற்கான உணர்வு மற்றும் உண்மையை நேரடியாக உணர்வ உணர்ந்து அறிவதற்கான உள்ளுணர்வு போன்ற அகத்திறமைகளின் நேரடி வளர்ச்சியை அறிவுறுத்துகின்றனர். மனிதனுக்கு லோகாயத வசதிகளை அடைய பொருளீட்டுவது தேவை என்றால் பின் மகிழ்ச்சியை உருவாக்குவது தலையாய தேவையாகும். லோகாயத வளமையை பெற்றிருந்து அக அமைதி அற்று இருப்பது ஏரியில் குளிக்கையில் தாகத்தால் இறப்பதற்கு ஒப்பாகும். மக்கள் ஆரம்பகால பழக்கங்கள் மற்றும் குறிப்பிட்ட சூழ்நிலை விளைவுகளால் பணம், புகழ் அல்லது ஆன்மீகம் போன்ற வெவ்வேறு விஷயங்களுக்காக ஏங்குகின்றனர். அதனால்தான் கிழக்கு மேற்கு ஆகிய இரண்டினுடைய மக்களும் ஒரு சார்புடைய வாழ்க்கைகளை நடத்துகின்றனர். கிழக்கு பொதுவாக அதிக ஆன்மீகம் சார்ந்தும் மேற்கு லோகாயதம் சார்ந்தும் இருக்கின்றது. ஆனால் நம்மால் வெறும் ஆன்மீக கோட்பாடுகளாலோ அல்லது வெறும் பொருள் வளத்தாலோ மகிழ்ச்சியாக வாழ முடியாது. கிழக்கு மற்றும் மேற்கின் மனிதர்களுடைய வாழ்வில் ஒரு சமநிலையை கொண்டு வர இரு சாராரும் சமச்சீர் வாழ்வை உருவாக்கும் வழிமுறையை கடைபிடிக்க வேண்டும். பொதுவாக மக்கள் வாரத்தில் ஆறு நாட்களை பொருளீட்டுவதிலும் ஏழாவது நாளை கூட அதை பற்றி சிந்திப்பதிலும் செலவிடுகின்றனர். ஆனால் அவர்கள் சுய முன்னேற்றத்திற்காக சிறிது நேரம் கூட செலவழிப்பதில்லை. மேற்கில் வளர்ச்சியடைந்த நாகரிகம் இருந்தும் கூட அங்கே அதிக அளவில் குற்றம், கொலை மற்றும் கொள்ளை இருக்க ஒரு காரணம் மக்கள் உலக வசதிகளுக்கான பொருட்களை அடைவதில் மிக மும்முரமாக இருப்பதும் அதனால் அறநெறி மற்றும் ஆன்மீக நெறிமுறைகளை பின்பற்றுவதின் நடைமுறை பலன் பற்றி சிந்திக்க அவர்களிடம் நேரமில்லை என்பதே. லோகாயத ஏழ்மையை தவிர்க்க வேண்டுமானால் ஆன்மீக ஏழ்மையை புறக்கணிக்க வேண்டும். ஏனெனில் பின் கூறப்பட்டதை மனிதனின் எல்லா துன்பங்களுக்கும் அடிப்படையான காரணம். நடைமுறை ஆன்மீக மனிதனே மகிழ்ச்சியான மனிதன். மேலும் மகிழ்ச்சியான மனிதன் மட்டுமே வெற்றியாளன். ஒரு நகரத்தில் நூறு சதவிகிதம் லோகாயத வளமை இருந்தாலும் அது கொலைகளையும் குற்றத்தையும் தடுக்காது. பரஸ்பர சேவை, தன்னிச்சையான ஒத்துழைப்பு, ஆன்மீக வாழ்வின் மீதான பற்று, புலனுணர்வு ஏக்கங்களை நெறிப்படுத்துதல் ஆகிய பொது நியதிகளை பின்பற்றுவதானது எந்த ஒரு சமூகத்தினுடைய இணக்கமான, மகிழ்ச்சியான, ஆரோக்கியமான, வளமான வாழ்விற்கும் முழுமையாக தேவைப்படுகிறது. ஏறக்குறைய நூறு கோடி டாலர்கள் பணம் பதினைந்திலிருந்து முப்பது வயதுள்ள இளம் ஆண்கள் மற்றும் பெண்களால் திருடப்படுகிறது என்று அதிகாரப்பூர்வ பதிவுகள் ஆண்டுதோறும் காட்டுகின்றன. சிறைச்சாலைகளில் முந்தைய ஆண்டை விட இந்த ஆண்டு நான்கு லட்சம் வேளை உணவு அதிகமாக வழங்கப்பட்டதாக நியூயார்க் பத்திரிகைகளின் அறிக்கை கூறுகின்றது. இது ஏன்? ஏனெனில் சாதாரண மனிதனின் கவனம் வாழும் கலையின் முக்கிய பிரச்சனைகளின் மீது இன்னமும் பதியவில்லை. சிறைச்சாலைகளை எழுப்பவும் பராமரிக்கவும் செலவிடப்படும் பணத்தில் சிறிதளவேனும் குழந்தைகள் குற்றவாளிகள் ஆவதை தவிர்க்கும் எப்படி வாழ்வது பள்ளிக்கூடங்களை உருவாக்க ஏன் பயன்படுத்தக்கூடாது? சிறைச்சாலைகளில் இன்னும் மோசமாக மாறிவிட்ட குற்றவாளிகள் ஆரோக்கியமான சமூகத்தில் குற்றமெனும் கிருமிகளை மேற்கொண்டு பரப்புவதற்காக விடுவிக்கப்படுகின்றனர். பெரும்பாலோர் ஓ நான் என் தொழிலில் மிக மும்முரமாக இருப்பதால் வாழும் கலை பற்றி சிந்திக்க நேரமில்லை. எங்கள் எல்லோருக்கும் அதை பற்றி தெரியும். நாங்கள் அதை பின்பற்றுவதற்கென ஒரு நாள் வரும். ஆனால் இப்பொழுது நாங்கள் ஆர்வத்துடன் இருப்பது பணத்தில்தான் என கூறுவர். ஆனால் நரம்பு சீர்குலைவை விலையாக கொடுத்து சமநிலை, மகிழ்ச்சி ஆகியவற்றை இழந்து ஒருவர் கோடிக்கணக்கில் பணம் ஈட்டுவதில் வெற்றி பெற்றால் அப்பணத்தால் என்ன பயன்? இறைவன் நமக்கு பசியை கொடுத்திருப்பதாலும் நாம் கவனித்துக் கொள்ள ஒரு ஸ்தூல உடல் நமக்கு இருப்பதாலும் நம்மிடம் பணம் இருக்க வேண்டியது அவசியம். அதை நமது சக மனிதர்களின் அவசியமான தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலம் நேர்மையாகவும் முறைப்படியும் சம்பாதிக்க வேண்டும். தொழில் ரீதியான வாழ்க்கை லோகாயத வாழ்க்கையாக இருக்க வேண்டியதில்லை. தொழில் லட்சியத்தை ஆன்மீகமயமாக்க முடியும். தொழில் என்பது மற்றவர்களுக்கு மிகச்சிறந்த வழியில் பொருள் ரீதியான சேவை செய்வதே. பணம் ஈட்டும் எண்ணத்துடன் மட்டுமே துவக்கப்படும் கடைகள் பணம் ஈட்டும் வியாபார கூடங்கள் என எளிதாக இனம் கண்டு கொள்ளப்படுகின்றன. ஆனால் குறைந்தபட்ச விலையில் சிறந்த சரக்குகளுடன் வாடிக்கையாளர்களுக்கு சேவை செய்வதை குறிக்கோளாக கொண்ட கடைகள் வெற்றி பெறும் மற்றும் உலகின் அறநெறி வளர்ச்சியையும் மேம்படுத்தும். நான் எனக்காக ஒரு மேலங்கியை வாங்க தேர்வு செய்து கொண்டிருந்த ஒரு பெரிய கடையில் இருந்த ஒரு திறமையான விற்பனையாளரின் சொல்லை நான் ஒருபோதும் மறக்கவில்லை. அங்கே அவர், ஐயா, நான் உங்களுக்கு எதையும் விற்பதற்காக மட்டுமே முயற்சி செய்யவில்லை, உங்களுக்கு எது தேவை என்று அறிய முயற்சி செய்கின்றேன் என்றார். அவர் என்னிடம் மிக விலையுயர்ந்த மேலங்கியை விற்க முயற்சி செய்யவில்லை. எனக்கு எல்லா வகையிலும் பொருத்தமான ஒரு விலை குறைந்த மேலங்கியை காட்டினார். எனக்கு தேவைப்பட்டது நியாயமான விலையில் கிடைத்ததில் நான் மகிழ்ச்சி அடைந்தேன். இவ்வாறு அவர் அந்த நிறுவனத்திற்கு ஒரு நிரந்தர வாடிக்கையாளராக என்னை உறுதிப்படுத்தி கொண்டார்.
மக்கள் சக மனிதர்களின் சரியான தேவைகளை பூர்த்தி செய்யும் எண்ணத்துடன் துவக்குவதன் மூலம் தங்களது தொழில் ரீதியான லட்சியங்களை ஆன்மீகமயமாக்க வேண்டும். மனிதன் வேலை செய்து பொருளீட்டி அதனால் சிறிது தனக்காகவும் பதிலுக்கு பெறுவது மட்டுமன்றி பொது நிறுவனங்களை உருவாக்க பயன்படும் பணத்தை முயன்று அடையும் பொருட்டு உழைத்து அவற்றின் வாயிலாக மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்து சேவையாற்ற வேண்டும். ஒருவன் பெருமளவில் பணம் சம்பாதித்திருக்கின்றான். அதே நேரத்தில் தனது வேலையாட்கள் மற்றும் கூட்டாளிகள் அதிக வளமை அடைவதற்கு உதவி செய்திருக்கின்றான். அதன் பின் அவன் தன் செல்வத்தை மற்றவர்கள் தமக்கு தாமே உதவி கொள்ள அவர்களுக்கு ஆதரவளிக்க பயன்படுத்துகிறான் எனும் பொழுது அது லட்சியத்தை ஆன்மீகமயமாக்குவதாகின்றது. பணக்கார பெற்றோர்கள் அளவிற்கு அதிகமான பணத்தை தங்கள் குழந்தைகளுக்கென விட்டு செல்லும் பொழுது தங்கள் சந்ததியிடம் சுயமாக உருவாக்கும் சுயமாக சம்பாதிக்கும் வெற்றி மற்றும் மகிழ்ச்சியின் பரிணாம வளர்ச்சியை தடை செய்கின்றனர். மூளையுள்ள மனிதன் கூட லட்சியத்தை செயல்படுத்த வேண்டும். இல்லாவிட்டால் அவன் தனது திறன்களை முடமாக்கி தனக்கு தானே அநீதி இழைத்துக் கொள்கிறான். தனக்கு தானே தீங்கிழைத்துக் கொள்வதன் மூலம் அவன் ஒரு தவறான உதாரணத்தை ஏற்படுத்தி இவ்விதமாக மனித இன முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை இடுகின்றான். திரு ஹென்றி ஃபோர்டு அவமானப்படுத்தும் அடிமைத்தனத்தை பெருக்கும் தானத்திற்கு அல்லாமல் மக்கள் தமக்கு தாமே உதவி கொள்வதற்காக அவர்களுக்கு ஆதரவு அளித்ததால் தான் நான் அவருடன் உடன்படுகின்றேன். ஒரு லட்சியத்தை வைத்துக்கொண்டு அதற்கு சேவை எனும் குறிக்கோளினால் மகுடம் சூட்டுவதன் மூலமாக பொருள் ரீதியாக பேராவல் கொண்ட மக்கள் பணத்தை ஈட்டுவதற்கு ஒரு ஆன்மீக காரணத்தை காண்பார்கள். கீழை நாட்டவர் பொதுவாக ஆன்மீக நாட்டம் கொண்டு வாழ்வை தத்துவார்த்தமாக எடுத்துக்கொள்பவர்களாகவும் மற்றும் சிந்தனை செய்யும் இயல்பான மனப்போக்கை காத்து வளர்ப்பவர்களாகவும் இருந்து வருகின்றனர். இருந்த போதிலும் பல கீழை நாட்டவர் தங்கள் ஓய்வு நேரத்தை ஆன்மீக உணர்ந்தறிதலுக்காக அல்லாமல் சோம்பலில் கழிக்கின்றனர். ஆனால் மொத்தத்தில் அவர்களிடம் விழிப்புள்ள ஒரு ஆன்மீக உணர்வு உள்ளது. நமது மேற்கத்திய சகோதரர்கள் அவர்களது நேரத்தை பெரும்பாலும் வாழ்வின் பொருள் மற்றும் அறிவு சார்ந்த பகுதிகளை மேம்படுத்த அர்ப்பணித்திருக்கின்றனர். ஆனால் அவர்கள் தங்களது உழைப்பின் பயன்களை மகிழ்ந்து அனுபவிக்கவோ அல்லது அமைதி, பொழுதுபோக்கு மற்றும் தியானத்தின் ஆனந்தம் ஆகியவற்றின் சுவையை அறியவோ கூட நேரமின்றி பெரும்பாலும் மும்முரமாக இருக்கின்றனர். அவர்கள் முக்கியத்துவம் குறைந்த அலுவல்களால் அடிமைப்படுத்தப்பட்டு இறை தொடர்பின் ஆனந்தமிகு லட்சிய வாழ்வுடனான அவர்களது மிக உயர்ந்த ஈடுபாட்டை மறக்கின்றனர். இயந்திர சாதனங்களின் அதிக அளவிலான உபயோகம் காரணமாக மேலை நாட்டவருக்கு தமது கீழே நாட்டு சகோதரர்களை காட்டிலும் இந்த அனுகூலம் இருக்கின்றது. இவ்வாறு சேமித்த நேரத்தை அவர்களால் வாழ்க்கையை பற்றிய ஆராய்ச்சியில் அதிக முன்னேற பயன்படுத்த முடியும். தொழில் ரீதியான செயல்பாடுகளும் மனம் பணமும் மனிதனின் வசதிக்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் ஏற்படுத்தப்பட்டவை. அவற்றிற்கான கண்மூடித்தனமான பேராசையானது தனது மகிழ்ச்சியையும் உன்னத லட்சியங்களை அடைவதையும் பறித்து கொள்ள அவன் அனுமதிக்க கூடாது. வாரத்தில் ஆறு நாட்கள் இரவும் பகலும் இயந்திரத்தை ஒத்த வாழ்க்கை மற்றும் ஞாயிற்றுக்கிழமையின் ஒரு பகுதி மட்டும் ஆன்மீக முன்னேற்றத்திற்காக என்றிருப்பது சமநிலையான வாழ்க்கை முறை அல்ல. வாரமானது வேலை, பொழுதுபோக்கு, ஆன்மீகம் ஆகியவற்றிற்கு ஒதுக்கப்பட வேண்டும். பொருளீட்ட ஐந்து நாட்கள் ஓய்விற்கும் பொழுதுபோக்கிற்கும் ஒரு நாள், சுய சோதனைக்கும் அக உணர்ந்தறிதலுக்கும் குறைந்தது ஒரு நாள். மேற்கத்திய உலகில் வாழ்க்கை முற்றிலும் படுவேகம் கிழக்கு மறுகோடியில் இருக்கின்றது. ஒரு சமநிலையை உருவாக்குவது அவசியம். ஒவ்வொருவருக்கும் தன்னையே அறிய சிறிது ஓய்வு நேரம் இருக்க வேண்டும். வாரத்தில் ஆறு நாள் வேலை திட்டத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை போதுமானதல்ல. ஏனெனில் அதுதான் அவருடைய ஒரே விடுமுறை நாள். மேலும் அவருக்கு அது ஓய்விற்காக தேவைப்படுகிறது. அதுடன் அவர் தியானம் செய்ய முடியாத அளவு களைப்புடன் இருப்பார். ஹென்றி ஃபோர்ட் பரிந்துரைத்த வாரத்தில் ஐந்து நாள் வேலை திட்டத்தில் மக்கள் வெள்ளிக்கிழமை இரவு, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளை இரைச்சல் மிகு நகர சூழல்களிலிருந்து விடுபடவும் அதனால் தங்கள் ஆயுளை நீட்டிப்பதற்கும் உபயோகப்படுத்த முடியும். நகர இரைச்சல்களை குறைத்து அதனால் மனிதனின் நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்துவதன் மூலம் அவன் ஆயுளை பதினோரு வருடங்கள் நீட்டிக்க முடியும் என்று சொல்லும் ஆய்வு பற்றி சிகாகோ நகரின் காவல்துறை தலைமை அதிகாரி குறிப்பிட்டார். ஏறக்குறைய அனைத்து அமெரிக்க குடும்பத்திலும் ஏதோ ஒரு வகை வாகன வசதி உண்டு. அதை கொண்டு அவர்கள் வார விடுமுறைகளில் நகரங்களை விட்டு வெளியே சென்று அமைதியான இயற்கையின் இடங்களை தங்களை புத்துணர்ச்சியூட்டிக் கொள்ளலாம். இவ்வாறு காட்டில் உள்ள துறவி மற்றும் உலக செயற்களத்தில் போர்வீரன் என இரட்டை வாழ்க்கை வாழலாம். வாழும் கலையை சரியாக கற்றுக்கொள்ளுங்கள். முடிவான விவேகம் மனித அறிவை அதிகபட்சம் உபயோகிப்பதன் மூலம் அறியப்படக்கூடிய அனைத்தையும் அறிதல் மனிதனின் லட்சியம் என்பதால் வாழும் கலையை சரியான முறையில் கற்க வேண்டும். மனிதர்கள் சமநிலையை இழந்து பணப்பித்தாலும் தொழில் மோகத்தாலும் அவதிப்படுவதன் காரணம் அவர்கள் சமநிலையான வாழ்வின் பழக்கங்களை வளர்க்கும் வாய்ப்பை ஒருபோதும் பெறாமல் இருப்பதுதான். நமது வாழ்க்கைகளை கட்டுப்படுத்துவது தோன்றி மறையும் நம் எண்ணங்களோ அல்லது பிரமிக்கத்தக்க கருத்துகளோ அல்ல, மாறாக நமது தினசரி பழக்கங்களே. சமநிலையுடன் பதற்றம் இன்றி கோடிக்கணக்கில் ஈட்டும்.
மிகவும் மனசாட்சியுள்ள சில தொழிலதிபர்கள் இருக்கின்றனர். ஆனால் சிலர் பணம் சம்பாதிப்பதை தவிர வேறு எதையும் சிந்திக்க முடியாமலும் நோய் அல்லது எல்லா மகிழ்ச்சியின் இழப்பு போன்ற அதிர்ச்சி தரும் ஏதேனும் நிகழும் வரை தங்களை ஆட்டிப்படைக்கும் ஆசையிலிருந்து விழித்து கொள்ளாமலும் இருக்கும் அளவிற்கு பணம் ஈட்டுவதில் முழுவதும் மூழ்கியிருக்கின்றனர். நாம் குழந்தைகளுடனும் இள வயதினருடனும் தொடங்க வேண்டும். சுய கட்டுப்பாடு மிக்க திருந்திய பெரியவர்களின் ஒத்துழைப்புடன் குழந்தையின் குழைவான மனதை எந்த வடிவிலும் வார்க்க முடியும். குழந்தைகளிடம் விரும்ப தகுந்த பழக்கங்களை எளிதாக உருவாக்க முடியும். ஏனெனில் அவர்களிடம் ஒரு சில உள்ளார்ந்த இயல்புகளை தவிர செயலாற்றுவதற்கான இச்சாசக்தி பெருமளவு இருக்கின்றது. பெரியவர்கள் தீய பழைய பழக்கங்களுடன் போராடி அவற்றை வெளியேற்றி புதிய நல்ல பழக்கங்களை தங்க செய்ய வேண்டியிருக்கிறது. ஆனால் குழந்தைகளிடமோ அல்லது பெரியவர்களிடமோ எல்லா பழக்கங்களும் தன்னிச்சையான விருப்பம் எனும் சாதனம் மூலம் வளர்க்கப்பட வேண்டும். குழந்தைகளுக்கு சமநிலையான வாழ்க்கையில் பயிற்சி அளிப்பதில், அதாவது பணம் ஈட்டுவதற்கும் ஆன்மீக மகிழ்ச்சியை முயன்று அடைவதற்கும் சமமான கவனமளிக்கும் பழக்கங்களில் பயிற்சி அளிக்கும் காலமும் வழிமுறையும் கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். வாழ்க்கையின் பிந்தைய காலங்கள் இரண்டு வயது முதல் பத்து அல்லது பதினைந்து வயது வரை பெற்ற பயிற்சியின் மறு நிகழ்வுகளே என்று பல மனோதத்துவ நிபுணர்கள் கூறுகின்றனர். ஆன்மீக சொற்பொழிவுகள் குழந்தைகளின் மனங்களை நல்ல நடவடிக்கைகளுக்காக மன எழுச்சியூட்டுகின்றன. அவ்வளவுதான். ஆழ் உணர்வு நிலை மற்றும் உயர் உணர்வு நிலை மனங்களில் தங்கியிருக்கும் பிறப்புக்கு முந்தைய முற்பிறவி பழக்கங்களின் விதைகளை வறுத்தெடுக்க உண்மையான நடைமுறை கட்டுப்பாடு அவசியம். ஒரு முகப்பாடு எனும் மின்சாரத்தின் சுட்டெரிக்கும் ஆற்றலை உள்முகமாக செலுத்துவதின் மூலமாக மட்டுமே இதை செயலாக்க முடியும். வேலைக்காக மட்டுமே பணம் சம்பாதிக்கும் ஆன்மீக லட்சியத்துடன் குழந்தைகள் வளர்க்கப்பட வேண்டும். தற்கால குழந்தைகள் பெரும்பாலும் பணம் சம்பாதிக்க இலக்காக உள்ள தவறான சூழலில் வளர்க்கப்படுகின்றனர். ஆகவே அவர்கள் எந்த வழியிலாவது விரைவில் செல்வந்தராக முயற்சி செய்கின்றனர். எந்த வழியிலாவது பணம் ஈட்டுவதுதான் இலக்கு என்பது அவர்களுடைய நியாயவாதம் என்றால் பின் வழிப்பறி கொள்ளை போன்ற முறைகள் ஏன் இருக்கக்கூடாது? குழந்தைகளுக்கு சமநிலையான வாழ்க்கையை கற்பிப்பதன் மூலம் நாளைய குடிமக்களை மேம்படுத்துவது இன்றைய பெரியவர்கள் கையில் உள்ளது. பெரியவர்கள் ஒரு சார்பான லோகாயுத வாழ்க்கையை போதையில் இருக்கும் வரையில் குழந்தைகளும் அந்த எடுத்துக்காட்டை பின்பற்றுவர் மற்றும் அவர்களது எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றப்படாமல் இருக்கும். குழந்தைகளை காப்பாற்றுவதன் மூலம் உலகின் எதிர்காலத்தை காப்பாற்ற இன்றைய மனிதன் விழித்தெழுந்து ஆன்மீக பழக்கங்களுடன் உலக பழக்கங்களின் சமநிலையான வாழ்க்கையை காக்க காத்து வளர்க்க வேண்டும்.
பல நிறுவன தலைவர்கள் வாரத்தில் ஐந்து நாட்கள் மட்டும் காலை ஒன்பது மணியிலிருந்து பிற்பகல் மூன்று மணி வரை வேலை செய்கின்றனர். அத்துடன் பொதுவாக சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் விடுப்பு எடுக்கின்றனர். அவர்கள் சிறிது அமைதியையும் அதிக இல்லற வாழ்க்கையையும் பெற்றிருக்கின்றனர். ஆனால் அவர்கள் கோல்ஃப் விளையாடவும் நடனமாடவும் திரைப்படத்திற்கு செல்லவும் தங்களுடைய ஓய்வு நேரத்தில் பெரும்பகுதியை செலவழிக்கின்றனர். ஆன்மீக பண்பாட்டிற்கு சிறிது நேரம் கூட ஒதுக்குவதில்லை. சமநிலையான வாழ்வை நடத்த தொழில் லட்சியங்களாவன நம்மையும் மற்றவர்களையும் மகிழ்ச்சியடைய செய்யவே இருக்க வேண்டும் என்று உணர பெரியவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கொள்கை இல்லாவிடில் மிதமிஞ்சிய தொழில் செயலானது அமைதியின்மை, இணக்கமற்ற சமூக பண்புகள், கஞ்சத்தனம், பேராசை, எல்லா நல்ல கொள்கைகளுக்கும் அவமதிப்பு ஆகியவை ஏற்படுத்தும். மற்றவர்களுக்கும் அத்துடன் தனக்கும் நன்மை பயக்கும் சேவை என்ற தொழிலின் உண்மையான நோக்கத்தை புரிந்து கொள்வதன் மூலம் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வாரத்தில் ஐந்து நாள் வேலை என்ற திட்டத்தை அறிவித்ததன் மூலம் ஹென்றி ஃபோர்டு தொழில் கலாச்சாரத்தை ஆன்மீகமயமாக்குவதில் ஒரு புது அத்தியாயத்தை துவக்கியுள்ளார் என நான் எண்ணுகிறேன். மனிதன் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை, ஓய்வு நாள் மனிதனுக்காக உண்டாக்கப்பட்டது. ஆகையால் மனித குமாரன் ஓய்வு நாளுக்கும் அதிபதியாக இருக்கிறார். மக்கள் ஞாயிற்றுக்கிழமைகளை ஆத்ம ஞான வளர்ச்சிக்காக தேவகுமாரின் நாளாக அல்லது ஞான தினமாக அனுசரிக்க இயேசு விரும்பினார். ஆனால் மக்கள் வாரம் முழுவதும் ஓய்வின்றி உழைப்பதால் அவர்கள் ஞாயிற்றுக்கிழமைகளை இறைவனுக்கும் உள்முக சிந்தனைக்கும் அளிப்பதற்கு பதில் ஓய்வு மற்றும் பொழுதுபோக்கிற்கு அளிக்கின்றனர். ஞாயிற்றுக்கிழமைகளை திரைப்படம் மற்றும் கேளிக்கைகளுக்காக ஒதுக்குவதை எதிர்க்கும் மத குமாரர்களும் போதகர்களும் ஹென்றி ஃபோர்டின் திட்டத்தை கட்டாயம் ஏற்றுக்கொண்டு ஒத்துழைக்க வேண்டும். கடினமாக வேலை செய்யும் மனிதன் சனிக்கிழமையை ஓய்வு, தோட்ட வேலை, நலம் தரும் கேளிக்கைகள் ஆகியவற்றிற்கென உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். பின்னர் மத சேவைகளை கவனிக்கவும் அக அமைதியையும் இறை தொடர்பையும் அடைவதற்கான மன ஒருமுகப்பாடு மற்றும் தியான புத்திகளை பயிற்சி செய்வதன் மூலம் ஆன்மீக சுய கட்டுப்பாட்டிற்காகவும் ஞாயிற்றுக்கிழமை முழுவதையும் முற்றிலுமாக தயக்கமில்லாமலும் மகிழ்ச்சியுடனும் உபயோகப்படுத்துவான். பல பிரசித்தி பெற்ற புத்திசாலியான தொழிலதிபர்கள் தங்கள் உள்ளத்தில் அதிருப்தியுடன் உள்ளனர் மற்றும் இறைவனுக்காகவும் ஞானத்திற்காகவும் ஏங்கிக் கொண்டிருக்கின்றனர் என நான் அறிவேன். ஆனால் வேலை பழக்கங்களாலும் மிக அதிக சமூக ஈடுபாடுகளாலும் அவர்கள் திக்கற்று அடித்து செல்லப்படுகின்றனர். அவர்களின் மிக உயர்ந்த இறை தொடர்பு, சத்தியம், உயர் கல்வி, அதிக இல்லற வாழ்க்கை ஆகியவை பணம் ஈட்டுவதற்காகவோ அல்லது உபயோகமற்ற சமூக நிகழ்ச்சிகளுக்காகவோ விலையாக கொடுக்கப்படுகின்றன.
ஆகவே உண்மையை நேசிக்கும் மெய்யான உலக நல விரும்பிகள் சனிக்கிழமையை பொழுதுபோக்கு மற்றும் ஓய்விற்கான நாளாகவும், ஞாயிற்றுக்கிழமையை பிரத்யேகமாக தியானம், நல்ல மனிதர்களின் சேர்க்கை, நல்ல கொள்கைகள் மற்றும் மிக உயர்ந்த நன்மையான அகத்தே இறை பேரானந்தம் ஆகிய பழக்கங்களை மேம்படுத்தும் நாளாகவும் ஆக்குவதற்கு ஒத்துழைக்க வேண்டியது கட்டாய தேவையாகும். போர்க்களத்தில் ஈடுபட எவ்விதம் குறிப்பிட்ட பயிற்சி தேவையோ அவ்விதமே செயலாற்றல் மிக்க வாழ்க்கையுடனான போராட்டத்தில் ஈடுபடவும் தேவைப்படுகிறது. பயிற்சியற்ற போர் வீரர்கள் போர்க்களத்தில் விரைவாக கொல்லப்படுகின்றனர். அதுபோலவே தங்களின் அக அமைதியை பாதுகாக்கும் கலையில் பயிற்சி பெறாதவர்கள் செயலாற்றல் மிக்க வாழ்வில் கவலை மற்றும் அமைதியின்மை எனும் குண்டுகளால் விரைவில் துளைக்கப்படுகின்றனர். மனிதனின் மாபெரும் தேவை இயற்கையை மகிழ்ந்து அனுபவிப்பதற்கு அதிக நேரம், தனது வாழ்க்கையையும் தன் கற்பனையான தேவைகளையும் எளிதாக்குதல், தன் வாழ்க்கையின் உண்மையான தேவைகளை மகிழ்ந்து அனுபவித்தல், தன் குழந்தைகளையும் நண்பர்களையும் இன்னும் நன்றாக அறிந்து கொள்ள கற்றுக்கொள்ளுதல், அனைத்திலும் முக்கியமாக தன்னை அறிதல், தன்னை உருவாக்கிய இறைவனை அறிதல் ஆகியவையே. தொடரும். ஓம்.